நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல். நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே கர்நாடக மாநில காவிரி நீர்பிடிப்பு பகுதிகள் உட்பட தமிழக மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகள் உட்பட நாட்டினுடைய மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்களில் கனத்த மழை முதல் மிக கனத்த மழையெல்லாம் ஆங்காங்கே பதிவாகி கொண்டிருப்பதை நம்மால் உறுதிப்படுத்த முடிகிறது. கர்நாடக மாநில காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் தொடர்ந்து பதிவாகி கொண்டிருக்கக்கூடிய கனமழை காரணமாக தமிழக அணைகளுக்கான நீர்வரத்து என்பதும் தொடர்ச்சியாக அதிகரித்து கொண்டே இருக்கிறது. இது நாம் எதிர்பார்த்திருந்த ஒன்றுதான். நிறைய முறை இது தொடர்பாக கடந்த சில தினங்களுக்கு முன்பிலிருந்தே நான் காணொலிகளில் மென்ஷன் பண்ணி சில தகவல்களை சொல்லியிருந்தேன். அதுதான் தற்பொழுது நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமும் இருக்கு. ஸோ அதனால பார்த்தீங்கன்னாக்கா மேற்கு திசை காற்று நல்லாவே தீவிரமடைந்திருக்கிறது. மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்களில் கனத்த மழையும் தற்பொழுது சில இடங்களில் பதிவாகி கொண்டும் இருக்கலாம். அதற்கெல்லாம் வாய்ப்புகள் மிக அதிகம். நமக்கு சில பகுதிகளின் ரெயின்ஃபால் டேட்டாவும் கிடைச்சிருக்குது. பட் இது ஒரு புறம் இருக்க, அதாவது மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்கள்ல கனமழை பதிவாகி கொண்டிருக்கிறது. இன்மேலும் பதிவாகவும் வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் வந்து வேற, அதெல்லாம் ஒரு புறம் இருக்க, வடகோடி மாவட்டங்கள்ல நல்ல மழை வந்து சில இடங்கள்ல பதிவாகி இருக்கிறது. இப்போ புதுச்சேரி பகுதிகளிலே பார்த்தீங்கன்னாக்கா இரவு 8:30 மணி வரையிலான அந்த மழை அளவுகள் பட்டியலின் பிரகாரம் கிட்டத்தட்ட 19 மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாகி இருப்பதாக நமக்கு தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. இதை கூட நம்ம பிற்பகல் நேர காணொலியில அனலைஸ் பண்ணியிருந்தோம். சென்னை புதுச்சேரி இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகளில் தமிழகத்தினுடைய வடகோடி மாவட்டங்களில் மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி. ஸோ இன்னைக்கு வந்து அது வந்து பெர்ஃபெக்டாக ஒர்க் ஆகிருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லணும். வடகோடி மாவட்டங்கள்னு நம்ம பொதுவாக சொல்கிறது வந்து செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், சென்னை மாநகர் மற்றும் புறநகர் பகுதிகள், ராணிப்பேட்டை, வேலூர் இந்த மாவட்டத்தெல்லாம் நம்ம வந்து மென்ஷன் பண்ணி சொல்லுவோம். பட் இந்த முறை வந்து கொஞ்சம் கீழே இருக்கக்கூடிய அந்த பகுதிகள், அதாவது இன்னும் லோவர் லாட்டிடியூட்ல இப்போ பாண்டிச்சேரி சென்னை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளும் புதுச்சேரி போன்ற பகுதிகளும் பலனடைந்திருப்பதும் நம்மளால் வந்து பார்க்க முடியுது. அது வந்து மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் புதுச்சேரி பகுதிகளில் இருக்கக்கூடிய நண்பர்களை பொறுத்த வரையில். ஏன்னா எப்பொழுதுமே இந்த கண்டிஷன் வந்து கன்டினியூ ஆகிட்டு இருக்காது. இப்போ இந்த சர்க்குலேஷன் வந்து மேலும் வடக்கு நோக்கி நகர்ந்து அதன் பின்னர் வந்து ஒடிசா மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய வடக்கு ஆந்திரா கடலோர பகுதிகளின் வழியாக உள்ளே ஊடுருவ இருக்கிறது. பட் இப்போதைக்கு நமக்கு வந்து இந்த கண்டிஷன்ஸ் ரொம்ப பெட்டராக இருக்கிறதுனால இந்த மழையானது கிடைத்திருக்கிறது. 19 மில்லிமீட்டர் அளவு மழை என்பது ஓரளவிற்கு டீசெண்டான மழை அளவு தான். அதுவும் தென்மேற்கு பருவக்காற்று தீவிரமடைந்திருக்கக்கூடிய இந்த தருணத்தில். பட் மெயின் இன்டென்ஸான ஸ்டாம் அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா கல்பாக்கம், செய்யூர் பகுதிகளில் பதிவாகி வந்தது. அந்த பகுதிகளின் மழை அளவுகளை தெரிஞ்சுக்கிறதுல நான் ரொம்ப ஆர்வமாக இருக்கிறேன். அட்லீஸ்ட் ஒரு 50 மில்லிமீட்டர் அளவு மழையாவது பதிவாகி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்புகிறேன். சென்னை மாநகரிலும் சில இடங்களில் வலுவான மழை பதிவாகி இருக்கிறது. குறிப்பாக வட பகுதிகளில் திருவொற்றியூர் அருகிலெல்லாம் ஓரளவிற்கு வலுவான மழை மேகங்கள் பதிவாகி வந்தது. விம்கோ நகர் அந்த பகுதிகளெல்லாம். ஸோ அந்த பகுதிகளின் மழை அளவுகள் கிடைக்க வரும்பொழுது தான் நமக்கு வந்து ஒரு கிளியர் கட்டான அனலைஸ், கிளியர் கட்டான அனலைசேஷன் என்ன, கிளியர் கட்டான டேட்டா என்பது தெரிய வரும், கிளியர் கட்டான இன்ஃபர்மேஷன் என்பது தெரிய வரும். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு மீனம்பாக்கத்தில் கிட்டத்தட்ட ஒரு 3 மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாக இருக்கிறது. நுங்கம்பாக்கத்தில் ஒரு 5 மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாக இருப்பதாக டேட்டாஸ் வந்து கிடைச்சிருக்குது. ஸோ இந்த டேட்டாஸ் வந்து ஒரு இன்டென்ஸான மழை திருவொற்றியூரில் பதிவாக இருக்கிறதெல்லாம் உறுதிப்படுத்தலை. ஸோ இது அப்படி தான் அங்கங்கே மழை வந்து பதிவாகுது, சில இடங்களில் வலுவாக பதிவாகுது இந்த பகுதிகளில் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். பட் இவை போகன்னு பார்த்தீங்கன்னாக்கா அங்குன்றும் இங்குன்றுமாக சிறு சிறு மழை மேகங்கள் அவ்வப்பொழுது பதிவாகி கொண்டு தான் இருந்தது. வடமேற்கு உள் மாவட்டங்களிலும் நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே சில இடங்களில் மழையெல்லாம் பதிவாகி இருக்கிறது. அது தொடர்பான தகவல்களும் கிடைக்க வந்திருக்கிறது. பட் மழை அளவுகள் பட்டியல் நமக்கு காலை 8:30 மணிக்கு பிறகுதான் தெள்ள தெளிவாக தெரிய வரும். இப்போ புதுச்சேரியில் 19 மில்லிமீட்டர் அளவு மழை 8:30 மணி வரையிலனா அதுக்கப்புறம் ஒரு மேசிவான ரெயின்ஃபால் ரெக்கார்டாக இருக்காது அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து நம்புகிறேன். இனிமேல் ரெக்கார்ட் ஆகுவதற்கும் வாய்ப்பு கிடையாது. ஐ மீன் இந்த நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸ் அந்த டேட்டா வர்ற வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் ஒரு வலுவான மழை பதிவாகலாம் வாய்ப்பு கிடையாது. சாரல் தூரல் அது மாதிரி போடுறது வந்து வாடிக்கை தான். அது ஒன்றும் பெரிய அளவில் அந்த ரெயின்ஃபால் டேட்டாவில் வந்து இம்ப்ரூவ்மெண்ட்டை கொண்டுட்டு வந்துடாது. பட் 19 மில்லிமீட்டர் அப்படிங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் அது வந்து ஒரு பெட்டரான ரெயின்ஃபால் மாதிரி தான் சொல்ல முடியுது. ஏன்னா நம்ம பார்க்குறோம் இல்லையா இந்த மாதிரியான கண்டிஷன்ஸில். ஸோ மேற்கு திசை காற்று தீவிரமடைந்திருக்கும் பொழுது இந்த அளவிற்கு மழைங்கிறது ஓகே தான் என்னை பொறுத்த வரைக்கும். பட் கல்பாக்கம், செய்யூர் அந்த பகுதிகளில் எந்த அளவுக்கு மழை பதிவாக இருக்குன்னு பார்ப்போம். விழுப்புரம் மாவட்டத்தினுடைய சில இடங்களில் எந்த அளவுக்கு மழை பதிவாக இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம வந்து பார்க்கலாம். மறுபுறம் தென்மேற்கு பருவக்காற்று அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் தீவிரமடைந்து தான் இருக்க போகிறது. அதிலும் எந்த விதமான மாற்றங்களும் கிடையாது. மறுபடியும் வெப்பச்சலன மழைக்கு மிக சாதகமான அமைப்புகள் இருக்கும்பொழுது நான் உங்க கூட சில தகவல்களை பகிர்ந்து கொள்கிறேன். ஏன்னா நீங்கள் தென்மேற்கு பருவக்காற்று வீரியமடைந்திருக்குன்னு சொல்லியிருக்கீங்க, ஆனால் வடகோடி மாவட்டங்களில் மழை பதிவாகுதுன்னா அதை தான் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். என்னதான் தென்மேற்கு பருவக்காற்றினுடைய தீவிரம் அதிகரித்து இருந்தாலும் உட்பகுதிகள் மாதிரி நம்ம வடகோடி பகுதிகளை அணுக முடியாது. அதுக்குன்னு ஒரு ஜாகிரபிக்கல் அட்வான்டேஜ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் நான் சொல்லியிருந்தேன். பொதுவாக நம்ம சொல்கிறது அந்த வடகோடி மாவட்டங்களை அந்த KTCC பெல்ட்டை நம்ம சொல்லுவோம். பட் இந்த முறை புதுச்சேரி வரையில் பெனிஃபிட் அடைஞ்சிருக்கு. சென்னை புதுச்சேரி கிழக்கு கடற்கரை சாலையும் புறவழிச்சாலை பகுதிகளும் கூட பெனிஃபிட் அடைஞ்சிருக்கு. அந்த இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த இடங்கள் எல்லாம் பெனிஃபிட் அடைஞ்சிருக்குங்கிறது மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். புதுச்சேரியில் இருக்கக்கூடிய அந்த நண்பர்களும் மகிழ்ச்சி அடைஞ்சிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து நம்புகிறேன். நானுமே கூட பார்த்தீங்கன்னாக்கா இப்போ 4 மணிக்கு கிளம்பிடுவேன். இன்னும் ஒரு 4 மணி நேரம் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். 11:20 ஆகுது மணி. இன்னும் ஒரு 4:40 மணி நேரம் தான் இருக்குது. ஸோ 4 மணிக்கு இல்லை 5 மணிக்கு இங்கேருந்து நான் வந்து பாண்டிச்சேரிக்கு கிளம்புறேன். அங்கேருந்து எத்தனை மணிக்கு திரும்பி ரிட்டன் வருவேன்னு தெரில. ஸோ ரிட்டன் வந்தால் குரல் பதிவை பிற்பகல் நேரத்தில் பகிர முடியும், இல்லைன்னா பகிர முடியாது. நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் நம்ம ஷேர் பண்ணிக்க வேண்டியது இருக்குது. நம்ம நேரலைக்கும் பிளான் பண்ணியிருந்தோம், அதுவும் தள்ளி கொண்டே போகுது சில காரணங்களால். ஸோ எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைத்து கூடிய விரைவில் உங்களை நேரலையில் சந்தித்து உங்களுடைய அனைத்து சந்தேகங்களுக்கும் விளக்கம் வழங்க நான் வந்து தயாராக இருக்கிறேன். அதற்கான சந்தர்ப்பம் வருங்காலத்தில் அமையும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து நம்புகிறேன். தளரழியாக நம்மளுடைய இதுவே போக்கே அப்படிதான். திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த வடகிழக்கு பருவமழை காலகட்டத்தில் என்னைக்காவது ஒரு எக்ஸ்ட்ரீம் ரெயின்ஃபால் இருக்கும்போது நேரலையில் வந்துடுவோம் டக்குன்னு. அந்த மாதிரி டக்கு டக்குன்னு தான் நேரலையில் வருவானே தவிர்த்து ஒரு பிளான்டாக இன்றைக்கி நேரலையில் வரப்போகிறேன், இன்றைக்கி ஒரு மீட்டப் பண்ண போகிறேன் அப்படின்லாம் நமக்கு வந்து ஒர்க் அவுட்டே ஆகாது. சடனாக என்ன வருதோ, இப்போ நீங்கள் அந்த காணொலியை கேட்குறீங்கனாக்கா நீங்கள் வந்து எப்போ கேட்குறீங்களோ, அதாவது நான் எப்போ அப்லோட் பண்ணுறனோ அதுக்கும் இந்த காணொலியின் நேரம், இப்போ ஒரு 20 நிமிஷம் காணொலின்னு வச்சுங்களேன், அதை நான் வந்து எடிட் பண்ணுறதுனா ஒன்றும் பண்ண மாட்டேன். இந்த வாய்ஸ் ஓவரை எடுத்து நான் எடுத்து போட்டு ஒரு படம் வச்சு உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ண போகிறேன் வீடியோவை. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ ரெண்டரிங் ஸ்பீடு அது மட்டும்தான் கணக்கு. அது வந்து ஒரு 5 நிமிஷம் அப்படின்னா இல்லை ஒரு 10 நிமிஷம் அப்படின்னாக்கா அதுதான் அந்த வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கும் அப்லோட் பண்ண ஆரம்பிக்கிறதுக்கும் அந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறதுக்கும் இடையேயான அந்த டைமே இருக்க போகுது. ஸோ ஒரு ஹாஃப் அன் ஹவருக்குள்ளே என்னுடைய வீடியோக்கள் வந்து உங்களை சென்றடையணும், உங்களை வந்து எப்படியாவது சேர்ந்துடணும் அப்படிங்கிறதுல தான் நான் அதிக கவனம் செலுத்துகிறேன். அதனால தான் பார்த்தீங்கன்னாக்கா உக்காந்து இதை வந்து ஒரு ஸ்கிரிப்ட் மாதிரி மேக் பண்ணி இதை எழுதி அதை படித்து நான் ஸ்கிரிப்ட் எழுதி அதெல்லாம் படித்தேனாக்கா வேலை கேட்குமா நிகழ்நேர தகவல்களில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் ஒரு வெதர் ப்ரெடிக்ஷன் என்பது எழுதி படிப்பது கிடையாது. அதை நம்ம முதல்ல அனலைஸ் பண்ணிக்கணும். எழுதி படிக்கிறதுங்கிறது வந்து இப்போ சில விஷயங்கள் சில நுணுக்கங்கள் நமக்கு தேவையில்லை அப்படிங்கும் போது நம்ம வந்து அதை வந்து அப்படியே வெதர் மாடல்ஸில் என்ன இருக்குதோ அதை அப்படியே நம்ம வந்து எழுதிடலாம். எழுதிட்டு அதை அப்படியே நம்ம வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ப்ரொசீஜரெல்லாம் பிட்டு பிட்டாக நம்ம சொல்லி அதுக்கப்புறம் ஜாயின் பண்ணிட்டோம்னாக்கா நல்லா கோர்வையாக இருக்கும், ஒரு கண்டினியூட்டி இருக்கும். பட் ஆனால் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு யதார்த்தம் இருக்காது. எனக்கு அதுதான் வேணும், யதார்த்தம், ஒரு இன்ட்ராக்ஷன் வேணும். நார்மலாக ஒரு பையன் யாரோ ஒருத்தவன் பேசுகிற மாதிரி, யாரோ ஒருத்தவர் பேசுகிற மாதிரி இருக்கணும், அவ்வளோதான். எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை அப்படியே நான் ஷேர் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிறது தான் நம்ம காணொலிகளினுடைய நோக்கமே. சரி, இப்போ நான் வந்து சில கேள்விகளுக்கும் பதில் வழங்கிடுறேன். காணொலிகளை ஸ்டார்ட் பண்ணியாச்சு, பட் சில கேள்விகளுக்கும் பதில் வழங்கிட்டு இந்த காணொலியை நான் வந்து நிறைவு பண்ணிக்கிறேன். இப்போ கடந்த பிற்பகல் நேர காணொலியில் நீங்கள் முன் வைத்திருக்கக்கூடிய சில கேள்விகளுக்கு விளக்கங்கள் வழங்கிடுறேன். சதீஷ் ராக்கி, குட் ஆஃப்டர்நூன் தம்பி, how are you, thanks அப்படின்னு சொல்லி ஒரு ஹார்டின் கொடுத்துருக்காரு. ஒரு மட்டக்களப்பில் இருக்கக்கூடிய நமது நண்பர், நமது நண்பர்னாக்கா நம்முடைய பக்கத்தை பின்தொடர்ந்து கொண்டிருக்கிறார். அவருக்கு நம்முடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்வோம். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை நீங்கள் வந்து வழங்கி கொண்டிருங்க. இஸ்ரவேல் பரமானந்தம், தெற்கு கேரளா பகுதியில் கடந்த சில நாட்களாக விட்டுவிட்டு கனமழை பெய்து வருகிறது. இதுதான் ப்ரோ, இது வந்து தென்மேற்கு பருவமழை, தென்மேற்கு பருவக்காற்றினுடைய தீவிரம் அதிகரித்திருக்கக்கூடிய ஒரு நிலை தான். இந்த மாதிரி நடக்குங்கிறதும் நம்ம வந்து எதிர்பார்த்திருந்தது தான் இப்போ நடந்து கொண்டிருக்கிறது. அதை நம்ம மகிழ்ச்சியோடு வரவேற்றுக் கொள்ள வேண்டியதுதான். அகிலா ஜெரி ப்ரோ, எண்ணூர் கிளவுடி கண்டிஷன்னு சொல்லியிருக்காரு. இந்நேரம் மழை பதிவாகி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்புகிறேன். மழை பதிவானிச்சா இல்லையாங்கிறத மறக்காம நீங்கள் வந்து கருத்துரை பகுதியில் பகிருங்க. ஏழுமலை ரேலுமலி அப்படிங்கிறவங்க வந்து வேம்பாக்கம் திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட் மழை உண்டா? It's very very subjective bro. அங்கங்கே சாரல் போடும், தூறல் போடும். ஜவ்வாது ஹில்ஸ்க்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில் மழை பதிவாக வாய்ப்புகள் இல்லைன்னு நம்மளால் சொல்லவே முடியாது. இதை விட பெட்டராக வடகிழக்கு பருவமழையில் கண்டிஷன்ஸ் இருக்கும். ஸோ அதுதான் நம்ம வந்து பார்க்குறோம். தென்மேற்கு பருவமழையில் ஓரளவுக்கு கொஞ்சம் அங்கங்கே தான் இருக்கும். குறிப்பாக நம்ம ஜவ்வாது ஹில்ஸோடைய மேற்கு பகுதிகளில் சில இடங்களில் மழை வந்து பதிவாகும். பட் பெரிய அளவில் மேசிவான ரெயின்ஃபாலுக்கு வாய்ப்புகள் குறைவு. T Krishnan, Tiruttani no rain sir அப்படின்னு நமக்கு வந்து தெரியப்படுத்தியிருக்காரு 8 மணி நேரத்திற்கு முன்பாக. பட் இப்போ எப்படி இருக்குன்னு நமக்கு வந்து தெரில. அதன் பிறகு மழை பதிவானுச்சாங்கிறது நமக்கு வந்து தெரியல. சாரல் தூறலாவது பதிவாகி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்புகிறேன். ஸோ இத்தனை கேள்விகளை தான் முன்வைத்திருக்கிறீங்க. ஸோ பிற்பகல் நேர காணொலிக்கு இரவு நேரத்துலேயே நான் வந்து விளக்கங்கள் வழங்கிட்டேன். இப்போ இந்த குரல் பதிவை நான் இப்போ முடிக்க போகிறேன். இப்போ நேரம் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா 11:20 மணி. எப்படியும் நாளைக்கு டேட்டு போட்டே நான் வந்து இதை அப்லோட் பண்ணுறேன். ஐ மீன் அது படத்தில் டேட் போட்டுக்கிறேன். பட் இது வந்து இரவு ஒரு 11:20 மணி அப்பொழுது நான் நிறைவு செய்யக்கூடிய காணொளி. அப்போ நான் ஒரு 11:10 மணிக்கு இதை வந்து பதிவு செய்ய தொடங்கியிருப்பேன். இப்போ முடிய போகுது. ஆல்மோஸ்ட் இப்போ காணொலியின் லென்த்து பார்த்தீங்கன்னாக்கா 9:55 நிமிஷம். இப்போ 10 நிமிஷத்தில் வந்து முடிச்சிருவோம். சரி, அவ்வளோதான் தோழர்களே இந்த காணொலி. இந்த மாதிரியான காணொலிகள் உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள்லையும் வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கும் முகநூல் பக்கத்திற்கும் சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். மேலும் பல பல தகவல்களுடன் அடுத்தடுத்த வீடியோஸில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அது வரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம். நேரம் இப்பொழுது ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம காணொலியோட லென்த்து வந்து 10:27, 10:30 ஆகும்போது டக்குன்னு கட் பண்ணிடுறேன்.